வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜீவா ஜோதிடர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு இன்றைய ராசி பலன். நவம்பர் மாதம் 2ஆம் தேதி 2025வது வருஷம், விஸ்வாவாசு வருஷம் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பிற்பகல் 2:04 வரை புரட்டாதி நட்சத்திரம், பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். இன்றைய திதி இன்று அதிகாலை 3:18 வரை ஏகாதசி திதி, பின்பு துவாதாசி திதி. இன்றைய யோகம் அமிர்த சித்தி யோகம். இன்றைய சந்திர அஷ்டமம் மகம் பூரம். மகம் பூரம் உள்ள நபர்களுக்கு வெளிநாடு வெளியூர் தூர பிரயாணங்கள் தவிர்க்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை நல்ல நேரம். மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை நல்ல நேரம். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை இன்றைய ராகு காலம். யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை நேரம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை குளிகை நேரம். இன்றைய சோளம் இன்று மேற்கு.
மேசராசி நண்பர்களே, நீண்ட நாளாக பிறகு நண்பர்களை சந்தித்து மனசு திறந்து பேசுவீர்கள். மதியம் மேல் தொழில் திட்டங்களை ஆர்வங்கள் நோட்டங்கள் உண்டாக்கும். ரிஷபராசி நண்பர்களுக்கு வாழ்க்கையில் குழப்பங்கள் காணலாம். ஆனாலும் வாழ்க்கை துணையின் முழு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கும். பண பிரச்சனைகளில் நல்ல முடிவுகளும் உங்களுக்கு தேடி வரும். மிதுனராசி நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் அதிகமாக இருந்தாலும் தாய் உடல் நிலைக்கு கவனம் தேவை. திருமண வாழ்க்கைக்கான முக்கிய முடிவுகளும் எடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். கடகம் ராசி நண்பர்களுக்கு நட்புகளை பற்றி புரிந்து கொள்வீர்கள். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் பேச்சுவார்த்தைகள் நன்றாக நடக்கும். பிடித்த பொருள்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிம்மராசி நண்பர்களுக்கு கலை முதல் பதட்ட நிலைகள் காணலாம். நண்பர்களிடம் கடினமான கோபமான நடக்காமல் இருக்க வேண்டும். வீண் உறவு விரிச்சைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கன்னிராசி நண்பர்களுக்கு குடும்பத்துடன் சண்டை ஏற்பாடு வாய்ப்பு. கோபத்தை குறைந்து செயல்படுவது நல்லது.
துலாம் ராசி நண்பர்களுக்கு மனதில் குழப்பங்கள் தோன்றும். பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள். குடும்ப பிரச்சனைகளில் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். விருச்சக ராசி நண்பர்களுக்கு நண்பர்களிடம் சொந்த வாழ்க்கையை பகிர்ங்க வேண்டாம். பொறுமை குணங்களும் ஏற்படக்கூடிய நாள். வேலைகளில் முன்னேற்றங்கள் வாய்ந்த நாளாக உங்களுக்கு இருக்கும். தனுசு ராசி நண்பர்களுக்கு பிள்ளைகள் ஆறுதலாக இருப்பார்கள். மாணவர்களின் படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். பொழுதுபோக்கு ஆர்வங்கள் அதிகரிக்கும். மகரம் ராசி நண்பர்களுக்கு பிடித்த வேலை செய்வது மகிழ்ச்சி அடைவீர்கள். மதியின் மேல் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி வருமானங்கள் தடைகள் மாறி ஒரு முன்னேற்ற காணங்கள் வாய்ப்புகள் உள்ளது. கும்பராசி நண்பர்களுக்கு குடும்பத்துடன் ஆலய வழிபாடுகளும் பிறந்தவர்களின் அர்ச்சனைகளை செய்தால் பொன் பொருள்களும் சேர்க்கைக்கு வாய்ப்புகள் உள்ளது. மீனராசி நண்பர்களுக்கு மேலே உள்ள தரவுகளில் இல்லை. பொதுவாக மேல் வார ராசி பலனின் மீனத்திற்கு வழிமுறைகள் கேட்டு பூஜை மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் வளரும். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கு அனைவருக்கும் அமையட்டும். வாழ்க வளமுடன். உங்கள் ஜோதிடர் ஜீவா. மேற்கொண்டு தொடர்புகளுக்கு நேரில் வர இயலாதவர்களுக்கு போன் மூலியமாக தொடர்பு கொள்ளலாம். 9789406646 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.